பகுத்தறிவை எல்லாம் முன்னால் வைத்து செக்குலரிசம், மத சார்பின்மையை அந்த கொடியை நன்றாக பிடித்து சமத்துவத்தை தன் லட்சியமாக எடுத்துக்கொண்டு பேச்சிலும் மட்டுமல்ல, கவிதையில் மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையே அது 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 ஒரு சாக்ரிஃபைஸ் என்று சொல்லலாம். அவர் வந்து அவருடைய அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அல்லது எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, திமுகவின் தலை சிறந்த தலைவராக இருக்கும்போது இந்தியாவிலே சீனியர் மோஸ்ட் ஸ்டேட்ஸ்மேன் என்ற பெயர் பெற்றார். இந்தியாவில் அவர்தான் மூத்த தலைவர். அவரை விட திறமையான ஒரு அரசியல் தலைவரை நான் பார்த்ததில்லை. நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னாலும், பேச்சில் பார்த்தீங்கன்னாலும், எழுத்திலும் ஒரு கிரியேட்டிவிட்டி உள்ள ஒரு சிறந்த தலைவர். அவரை யார் வேணால் அணுக முடியும். அறிவாலயத்துக்கு போனால் டெய்லி அங்கே போவார் விடாமல். பத்திரிகையாளர் காத்துட்ருப்பாங்க. அவரை யார் வேணால் அணுக முடியும். கேட்டால் உடனடியாக பிரமாதமாக பதில் கொடுப்பார். அதிகமாக வார்த்தைகளை வேஸ்ட் பண்ண மாட்டார். அண்ணா ட்ரெயின் பண்ண, பெரியாரும் அண்ணாவும் ட்ரெயின் பண்ண ஒரு சிறந்த ஊழியராகவும் நல்ல ஒர்க்கராக தலைவராக படிப்படியாக முன்னேறி அவங்களுடைய கொள்கைகளை விடாமல் பிடிச்சதில் இவர் மாதிரி யாரும் கலைஞரை விட யாரும் இருந்திருக்க முடியாது. கட்சியை கட்டுதல ஒரு முக்கியமான வேலை. நண்பர் சேகர்பாபு அவர்களுடைய ஆர்கனைசேஷனல் திறமையை பார்க்குறேன்னா அதிகமாக அவர்கிட்ட சொல்றதில்லை, இன்னைக்கு சொல்லலாம். ஒரு டீட்டெயிலை விடாமல் பார்க்குறாங்க. யார் யார் முக்கியமானவர், யார் யார் வேலை செய்வாங்க, யார் செய்யறதில்லை, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனல் Genius என்று சொல்லலாம். அண்ணா அவர்கள் ஒரு Genius தான். ஆனால் அவர் முதலமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதலமைச்சராகிறதுக்கு பிறகு ரெண்டு வருஷ காலம்தான் அவருக்கு லைஃப் இருந்தது. அதற்கு முன்னால் திமுக ஒரு போராடும் கட்சி, ஹிந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய அந்த கட்சி, பல முக்கியமான போராட்டங்கள்ல இருந்திருக்காங்க. ஆனால் அரசியல் அதிகாரத்துக்கு வரும்போது அந்த மாற்றத்தை எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுங்கிறதுல கலைஞரை விட யாரா யாரும் திறமைசாலியாகவோ ஜீனியஸாகவோ இருந்திருக்க முடியாது.
டெல்லி அரசாங்கத்துடன் அப்போ இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தாங்க. அவங்களோட சில விஷயங்களில் போராடுவது, சில இதில் ஒத்துழைப்பது. அந்த காங்கிரஸ் ஸ்பிளிட் வரும்போது அவ அவங்க பகுதியில் ஒரு முற்போக்கான ஒரு, அதான் ரிலேட்டிவாக பார்த்தா முற்போக்கான ஒரு போக்கு இருக்கிறதுனால அதை ஆதரித்து திமுக தான் அன்னைக்கு அந்த கவர்மெண்ட்டையே காப்பாற்றியது. இதெல்லாம் வரலாற்றுடைய உண்மை. அந்த தடவை அஞ்சு அஞ்சு தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு எலெக்ஷன்ல தோல்வி அடையவில்லை. அவர் கண்டெஸ்ட் பண்ண எல்லா எலெக்ஷன்லையும் வெற்றி அடைந்தார். இது ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா கூட ஒரு தோற்றுவிட்டார். அண்ணாதுரை அவர்கள் கூட ஒரு தடவை தோற்று விட்டார்கள், பெரிய தலைவர் அண்ணா அவர்கள். ஆனால் கலைஞர் வந்து அசம்பிளி எலெக்ஷன் ஒரு இது கூட இது இல்லை. டெல்லியில திமுகவுக்கு ஒரு முக்கியமான பங்கை அவர் தான் வகித்து கொடுத்தார், தலைவராக, திமுகவுடைய தலைவர் இது. ஆனால் திமுக ஒன் ஒன் பர்சன்ட் பார்ட்டி இல்லை. தலைவர் சிறந்த இது இருந்தால் கூட ஒரு டீம் ஒர்க் இருக்கும். அதனால அந்த இந்த ரூல்ஸு, இந்த முறைகள் எல்லாத்தையும் நன்றாக காப்பாற்றி நல்ல இதில் நடந்தார். பத்திரிகை சுதந்திரத்துக்கு ஒரு முக்கியமான சாம்பியன் என்று சொல்வேன். எனக்கு பல பல நிகழ்ச்சிகள்ல எங்களுக்கு சொல்ல முடியும். அவரே வருவார் கூட்டத்துக்கு. ஏதாவது பத்திரிகையாளர் வந்து தாக்கப்பட்டால் இல்லை உரிமையை நசுக்கினால் அவர்கிட்ட போய் பேச முடியும், அதை பற்றி எழுதுவார். அவரே கூட வந்து கலந்து கொள்வார், அந்த கூட்டத்திலேயோ போராட்டத்திலேயோ வந்து கலந்து கொள்வார். ஏனென்றால் அவர் ஒரு சிறந்த பத்திரிகையாளர், எழுத்தாளர். சினிமா துறையில் ஒரு அவர் சா அவருடைய சாதனைகளை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, பல பேருக்கு இங்கே தெரியும். கவிதையிலையும் சிறந்த வல்லமை பெற்றவர். வைரமுத்து அவர்கள் வந்தாலும் சொல்லுவார், டெய்லி அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க பல விஷயங்களில், முக்கியமான பல இதில் எவ்வளோ வேலை இருந்தாலும் படிக்க படிப்பு அந்த பத்திரிகைகள் படிக்கிறதுலையோ வேறு சில நல்ல இலக்கியங்கள் படிக்கிறதே விடமாட்டார். அவருடைய வழிகாட்டில் தான் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வளர்ந்தார்கள், செயல்பட்டார்கள். இன்றைக்கும் சிறந்த முறையில் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் ஸ்டேட் என்று இந்தியா டுடே வருஷ வருஷம் கொண்டு வர இதில் வந்திருக்கு. அதில் வந்து வெறும் அவங்க சும்மா ஏதோ சொல்லவில்லை. ஒவ்வொரு இதில் என்ன, அதாவது இண்டஸ்ட்ரியில் எப்படி பர் கேபிட்டா இன்கம் அதை பற்றி அது அதெல்லாம் கணக்கில் எடுத்துகிட்டு தான் இந்த இது போடுவாங்க. இந்தியாவில் நம்பர் ஒன் ஸ்டேட். ஆனால் மாநில மாநிலங்களோட ஒருமை ஒருமை நசுக்கப்படக்கூடிய ஒரு போக்கு தான் இன்னைக்கு இருக்குது. பிஜேபி அரசாங்கம் அந்த இதில் தான் குறிப்பாக பிரதமர் மோடி மோடி இருக்கக்கூடிய அந்த அவர் தலைமையில் அவங்களுக்கு பண உதவி கொடுக்கறது இல்லை சரியா. வேறு பல கவர்னர்களை வச்சு ஆளுநர்களை வச்சு நிறைய நியூசன்ஸ் செய்கிறார்கள். இதெல்லாம் சமாளித்து சிறந்த முறையில் எளி எளி எளிமையாக செயல்பட்டு ரொம்ப சாஃப்டாக பழகக்கூடிய முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். எனக்கு அவரை நன்றாக தெரியும். கலைஞர் ஸ்டைல் ஒன்று, அந்த ஸ்டைலை யாரும் இமிட்டேட் பண்ண முடியாது. இவரோட ஸ்டைல் வேற. ரெண்டையும் நான் கூர்மையாக கவனிச்சிருக்கேன். கலைஞர் என்னை விட வயசுல ரொம்ப பெரியவராக இருந்தாலும் ஒரு நண்பராக தான் பழகுவார். அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் இந்தியாவிலே ஒரு முக்கிய மகத்தான ஒரு சாப்டர் என்று சொல்லலாம். அவருடைய வாழ் வாழ்க்கை, நான் சொன்ன மாதிரி போராட்டங்கள், கஷ்டங்கள், சில நேரத்தில் தோல்விகள், தோல்விகள் இல்லாத யாரோ அரசியலில் இருக்க முடியாது நீண்ட நீண்ட காலத்தில். வெற்றிகள் ஒட்டுமொத்தமாக பார்த்தா உடனடியாக ஒருத்தர் ஒரு ஒருவர் வந்து அவர் லைஃபுக்கு அப்புறம் நம்மளால் கணிக்க முடியாது, கரெக்டாக முடியாது. ஆனால் சில ஆண்டு காலத்துக்கு அப்புறம் பார்த்தா சில பேர்களை மறந்து விடுவோம். அவங்க வாழ்நாளில் வந்து அவங்க வந்து ஒரு முக்கியமான இவங்க சென்டராக இருப்பாங்க. ஒரு அஞ்சு ஆண்டு, பத்தாண்டு, இருபது ஆண்டுக்கு பிறகு பார்த்தா அவரோட சாதனை என்ன, அவர் குணங்கள் என்ன, அவர் செய்த வேலைகள் வந்து இன்றைக்கு அது ரெலவெண்ட்டாக இருக்கா, அது அதுக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையா, மக்கள் வாழ்க்கைக்கு அவருடைய சாதனைகள் என்ன, அதை முன்னேற்றுவதற்கு ஸ்டேட் எக்கானமி பொருளாதாரத்துக்கு என்ன செய்தார், அதெல்லாம் கணக்கில் எடுத்துன்னு தான் அவருடைய அவருடைய முக்கியத்துவத்தையும் அவருடைய அது ஜட்ஜ்மெண்ட்டை செய்ய முடியும். அப்படி பார்த்தா இன்றைக்கு கலைஞர் அவர்கள் இந்தியாவில் one of the greatest leaders, மகத்தான ஒரு தலைவர், முதலமைச்சர், அரசு அரசியல் கட்சி தலைவர், போராளி, சாத பல துறைகளில் சாதனை சாதனையாளர், சிறந்த எழுத்தாளர். எனக்கு ரொம்ப பிடிச்சது பேச்சு சுதந்திரத்திற்கும் பத்திரிகை சுதந்திரத்திற்கும் ஒரு சாம்பியனாக விளங்கினார் த்ரூ அவுட் his life. அந்த இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, என்னை விட நன்றாக பேச பல பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இடம் கொடுக்கிறேன்.